அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பாவமன்னிப்பு கோருவதின் தலையாய துஆ. அது அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததத்து அவுது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து அபூலக பி நியமதிக அலைய வ அபூலக பி தன்பி ஃபஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இதனுடைய அர்த்தம் வந்து அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த, இறைவா என்னுடைய இரட்சகனே, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. ஹலக்தனி வ அன அப்துக, நீ என்னை படைத்தாய், எனவே நான் உன்னுடைய அடிமை. வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததத்து, உன்னுடைய வாக்குறுதியினாலும் உடன்படிக்கையினாலும் இயன்றதை நான் செய்கின்றேன். அவுது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து, நான் செய்த தீமையிட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வ அபூலக பி நிஅமதிக அலைய வ அபூலக பி தன்பி, நீ எனக்கு வழங்கிய அருட்கொடையோடும் நான் செய்த பாவங்களோடும் உன்னிடம் மீளுகின்றேன். ஃபஃபிர்லி, எனவே நீ என்னை மன்னிப்பாயாக. ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, எனவே உன்னை தவிர பாவங்களை மன்னிப்பவன் வேறு யாரும் இல்லை. இது வந்து பாவ மன்னிப்புக்கு நிறையா துவா, அஸ்தக்ஃபிருல்லா, அதே போல் அல்லாஹ் மஃபிர்லி, இப்படி நிறையா துவாக்கள் இருந்தாலும் ரப்பி ஃபிர்லி இது வந்து தலையாய துவாவாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம கேட்டோம் என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதிகமாக கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அது அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததத்து அவுது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து அபூலக பி நியமதிக அலைய வ அபூலக பி தன்பி ஃபஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த.